கோமதி, நீங்கள் உங்களுடைய உரையை தொடங்கலாம்.
அனைவருக்கும் இனிய இரவு கடந்த மாலை வணக்கம். தமிழன் என்றொரு இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு என்று தமிழரை அடையாளப்படுத்தி நாமக்கல் கவிஞர் அடையாளப்படுத்தினார் நாமக்கல் கவிஞர். வேறு எந்த இனத்திற்கும் மொழிக்கும் இல்லாத பெருமை தமிழுக்கும் தமிழருக்கும் உண்டு. காரணம், மனித இனம் எப்படி வாழ வேண்டும் என்பதை விட எப்படியெல்லாம் வாழக்கூடாது என்று வாழ்வியலை கற்றுக் கொடுத்த தமிழரின் பண்பாட்டு அடிச்சுவடுகள் அதிகமாக நமக்கு காணப்படுகிறது. உலகிற்கு அறிவியல், பண்பாடு, கலை, விளையாட்டு அனைத்து அனைத்தையும் கற்றுக் கொடுத்தவன் தமிழன். அறிவா அறிவையே கடனாக கொடுத்தவன் தமிழன். பிறப்போர்க்கு எல்லா உயிருக்கும் சொல்லியிருக்காங்க. அதாவது பிறப்போர்க்கும் எல்லா மனிதர்களுக்கும் சொல்ல, பிறப்போர்க்கும் உயிர்களுக்கும் எல்லா உயிர்களுக்குமே எப்படி அன்பை காட்ட வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், எல்லா உயிர்
கோம் கோமதி ஒரு நிமிஷம். கோம கோமதி, இடையூறுகளுக்கு மன்னிக்கவும், இடையூறுகளுக்கு மன்னிக்கவும். ஜோமினாம்மா, நீங்கள் இணைப்பில் வந்திருக்கீங்க, நீங்கள் அப்படியே இணைப்பிலே இருங்க, தொடர்ந்து அப்படியே பேசிடலாங்கம்மா, இணைப்பை விட்டு போயிட வேண்டாம். நீங்கள் உங்கள் உரையை தொடங்கலாம்.
மனிதன் வந்து எப்படி வாழ்ந்தான், தமிழன் எப்படி வாழ்ந்தான், அந்த அதை அடிப்படையாக வைத்து எப்படி வாழ வேண்டும் என்பதை நான் கூற வந்திருக்கிறேன். அதாவது உணவு பழக்கத்திலிருந்து விளையாட்டிலிருந்து அறிவியல் முதல் கலை கலை கலாச்சாரம் எல்லாத்தையும் வந்து அந்த காலத்துல எப்படி கொடுத்தானோ அதே வாழ்க்கையை இந்த காலத்திலேயே நம்மளால வாழ முடியும், வாழணும்ன்றது என்னோட கருத்து. குழந்தைகளுக்கு வந்து முதல்ல வந்து உணவு பழக்கத்தை நம்ம சரியாக கற்றுக் கொடுக்க வேண்டும். உணவு பழக்கம்னா அந்த ஜங்க் ஃபுட்டு, ஸ்வீட்ஸ், அந்த ஒயிட் சக்கரை போட்ட அந்த ஸ்வீட்ஸ் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ற மாதிரி நம்ம உணவு பழக்கத்தை வந்து ஆதி காலத்துல தமிழர் என்ன உணவு முறையை கொண்டானோ அதை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். ஆஹ் இன்னொரு விஷயம் என்னன்னா, சிலம்பாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம், கரகாட்டம் எல்லாம், அதாவது நாட்டுப்புற கலைகள் குழந்தைகளுக்கு எப்படி இருந்தது என்று கற்றுக் கொடுக்க வேண்டும். இந்த குழந்தைங்க வந்து ஏத்துக்கிறாங்க இல்ல, நம்மளோட பண்பாட்டை வந்து இவங்களுக்கு சொல்லி கொடுத்தா அதுல சில குழந்தைங்களுக்கு விருப்பம், அதுல விருப்பம் இருந்தா அதுல பயிற்சி பண் பயிற்சி நம்ம பண்பாட்டை மற மறக்காத அளவுக்கு சில விஷயங்களை குழந்தைங்க பண்ண முடியும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா உடைகள் உடைகள் இப்ப வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து லெகின்ஸ் ஒண்ணு போடுறாங்க, லெகின்ஸ், ஷர்ட், டி ஷர்ட் எல்லாம் போடுறாங்க டைட்டா. இதனால வந்து இது மாடர்ன் நினைக்கிறாங்க. ஆனா இது உடலுக்கு எவ்வளவு கெடுதலான ஒரு விஷயம் தெரியுமா? அந்த காலத்துல தமிழர்களோட பாரம்பரிய உடை என்ன? புடவை. புடவை எதுக்குன்னா சயின்டிபிக் பிரகாரமே புடவை கட்டினா வந்து காத்தோட்டம் அதிகமா இருக்கும், உடல் வெப்ப சூடு வந்து குறையுன்றதுக்காக தான் அந்த காலத்துல புடவை. அந்த புடவை கட்டும் பழக்கத்தை இன்று பெண்கள் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். எடுத்துக்கொண்டு வாழ்ந்தால் உடல் ரீதியாகவும் அவர்களுக்கு அறிவியல் ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் அவர்களுக்கு நல்ல ஒரு நல்ல விஷயம் ஒண்ணு இருக்கு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா உணவு முறை. உணவு முறை வந்து பெண்களா இருக்கட்டும் ஆண்களா இருக்கட்டும் பொதுவா நான் சொல்றேன், இப்பயும் சிறுதானியங்கள்லாம் ஈஸியா கிடைக்குது. சிறுதானிய உணவை நம்ம அதிகமா பழைய தமிழர்கள் எடுத்துக்கொண்டதுனால இந்த சர்க்கரை வியாதி, மற்றபடி இந்த பிளட் பிரஷர் இதெல்லாம் இல்லாம இருந்துச்சு. அதை நம்ம திரும்பி எடுத்துக்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்துக்கு எடுத்துக்க முடியுமானா எல்லாத்துக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். மொபைல் உட்காந்து அரை மணி நேரம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்றோம், ஒன் ஹவர் டைம் ஸ்பெண்ட் பண்றோம். இந்த உணவு பழக்கத்துக்கு இன்னும் ஒரு ஹாஃப் அன் அவர் குக் பண்ணி சாப்பிட்டா என்ன, உடம்புக்கு நல்லது தானே. அந்த தமிழர் பண்பாட்டு உணவு முறைகளை மறுபடியும் இப்ப உள்ள காலகட்டத்துல எடுத்துக்கணும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு, நம்ம பாரம்பரிய விளையாட்டு ஜல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டை யாருமே மறக்க முடியாது. ஜல்லிக்கட்டு போராட்டம்ன்றது நம்மளுடைய கலாச்சாரம், பண்பாடு, இதெல்லாம் பிரதிபலிச்சான ஒரு விஷயம். அதனால ஜல்லிக்கட்டை பத்தி இப்ப வர குழந்தைகளுக்கு படிப்புல இருந்து நம்ம சொல்லிக் கொடுக்கணும். ஜல்லிக்கட்டுனா என்ன. ஆஹ் இன்னும் அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஜல்லிக்கட்டுன்னு ஒரு விஷயம் இருந்துச்சு. அப்புறம் வந்து ஆடுகளை வந்து மோத விட்டு பார்ப்பாங்க, இந்த செம்பரி ஆடு ஃபைட் சொல்லிட்டு, எனக்கு அதை எப்படி சொல்ல தெரியல. அப்படி இருக்கிறப்ப அந்த விளையாட்டு, கோழி, அந்த சேவல் சண்டை, இது எல்லாமே குழந்தைகளுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். இந்த மாதிரி ஒரு விளையாட்டுலாம் இருந்துச்சு. அப்ப அவங்க என்ன செய்வாங்க, ஒரு ஜீவராசிகளை வளர்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு அதிகமா கிடைக்கும். அப்படி அப்படி அந்த காலத்துல எல்லாம் வந்து இந்த மாதிரி ஆடுங்களை மோதிக்கிட்டு விளையாடுறப்ப ஜெயிச்ச ஆடுங்களை வந்து இனப்பெருக்கத்துக்காகவும் தோத்த ஆடுங்களை வந்து அதாவது கறி சமைச்சு சாப்பிடறதுக்காக யூஸ் பண்ணாங்களாம். அதோட அதோட விஷயத்த வந்து குழந்தைகளுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா அதுலயே நிறைய நல்ல விஷயம் இருக்கு. அப்புறம் வந்து காதல்ன்றது இந்த காலத்துல காதலா நடக்குது. காதல்ன்றது காமத்துக்கு பேஸ் பண்ணிதான் இந்த காலத்துல நடந்தது. அந்த தமிழர்கள், பண்டைய தமிழர்களோட காதல் வந்து மிகவும் இனிமையாக இருந்துச்சு, கலாச்சாரத்தை மேம்படுத்தக்கூடியதா இருந்துச்சு. இரண்டாவது வந்து ஒரு புரிதல்கள் அதிகமா இருந்துச்சு. ஆனா இப்ப உள்ள காதல்கள்லாம் அப்படி கிடையாது. காதல்ன்றது காமத்தை பேணியா இருக்கு. அந்த பழைய தமிழர் பண்பாட்டு உள்ள காதல்களை வந்து இப்ப வந்து நடைமுறை, அதாவது நடைமுறைப்படுத்தணும்னு சொல்ல வரல, அதை நம்ம இப்ப கொண்டு வரணும். அந்த தமிழர் வாழ் காதல் ஒரு வாழ்க்கையை இப்ப வாழணும். வாழ்ந்துச்சுன்னா நம்ம பண்பாட்டை வந்து அதிகமா இன்னும் அஹ் கலாச்சாரத்தை பாதுகாக்க முடியும். அப்புறம் இன்னொன்னு பாத்தீங்கன்னா உணவு பழக்கம்லாம் நான் நிறைய சொல்லிட்டேன். ரெண்டாவது வந்து வீர விளையாட்டுகள். அப்பெல்லாம் வந்து என்ன செய்வாங்களாம், ஒரு பெண்ணை வந்து திருமணம் பண்ணிக்கிறதுக்கு இளவட்ட கல்லை தூக்க சொல்லுவாங்களாம். எதுக்கு அந்த கல்லை தூக்க சொல்றாங்கன்னா, அந்த கல்லை தூக்குறப்ப திருமணமாகி நம்ம வாழ்க்கையில வர கஷ்டம் நஷ்டங்கள்லாம் எப்படி பேலன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்றதுக்காக அந்த இளவட்ட கல்லை ஒண்ணு தூக்க சொல்லுவாங்க. என்னன்னா இந்த காலத்துல தூக்குவாங்களான்னா கண்டிப்பா முடியாது. அதெல்லாம் நம்ம ஞாபகப்படுத்திக்கணும். அந்த பண்பாடெல்லாம் வந்து எதுக்கு வந்துச்சு, அதனால நமக்கு பிளஸ் என்ன, அந்த மாதிரி நம்ம அதெல்லாம் ஞாபகப்படுத்திக்கணும். அப்புறம் பெண்கள் மெட்டி அணிறது. இப்ப நிறைய பேர் மெட்டி அணியறது, ஏன் கழுத்துல கூட தாலி போட மாட்டாங்க. கழுத்துல மஞ்சள் கயிறு போடுறப்ப அது ஒரு ஆன்டிபயாட்டிக். மெட்டி போடுறது வந்து அந்த கர்ப்பப்பைக்கும் அந்த மெட்டிக்கும் சம்பந்தம் இருக்கும். அது கர்ப்பப்பை வந்து ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கு. அந்த அந்த காலத்துல தமிழர் வந்து அந்த பண்பாட்டை கொண்டு வந்தாங்கன்னா இப்ப யாரும் மெட்டியும் போடுறது கிடையாது, மஞ்சள் கயிறும் கட்டுறது கிடையாது. திருமணத்து போது வந்து கையில வந்து இது போட்டிருப்பாங்க, காப்பு கங்கணம்னு சொல்லுவாங்க. அந்த மஞ்சள் கிழங்கு வச்சு கட்டியிருப்பாங்க. அது என்னன்னா தன் தங்கிட்ட இருக்கிற ஏதாவது ஒரு நோயோ இல்ல வேற எதுவோ அந்த பெண்ணுக்கு ஃபார்ம் ஆக கூடாதுன்றதுக்காக அந்த மஞ்சள் கயிறு கட்டினதா சொல்லுவாங்க. சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கு. அந்த பழைய பண்பாட்டை வந்து நம்ம வந்து சயின்டிபிக்காக எடுத்து இந்த காலத்துலயும் அதை கொண்டு போய் ரன் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கை இனிமையா இனிமையா இருக்கும். ரெண்டாவது ஆரோக்கியமாவும் இருக்கும். அந்த காலத்துல வந்து சாதாரணமா ஒரு விஷயத்தை எதுவுமே அவங்க கொண்டு வர்றது கிடையாது, எல்லாமே சயின்டிபிக் பிரகாரம் தான் இருக்கும். அதே மாதிரி மண்பாண்டங்கள் அதிகமா உபயோகப்படுத்தலாம். எல்லாம் இப்ப போற இதுல வந்து எப்படி யூஸ் பண்ண முடியும், அவசரமா போறோம், அவசரமா சமைக்கிறோம், எல்லாத்துக்கும் டைம் ஒதுக்கணும். ரெண்டாவது, ஒரு விழா, குடும்ப விழானா மொபைல் போனை வந்து அவாய்ட் பண்ணணும். அவாய்ட் பண்ணி அந்த காலத்துல எந்த மொபைல் போன் இருந்துச்சு, நிறைய பேர் பேசிக்குவாங்க, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்குவாங்க. ஒரு குடும்பத்துல இருக்கிற நல்லது கெட்டதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருந்துச்சு. அந்த தமிழர் பண்பாட்டு, அது பண்டைய தமிழரோட பண்பாடே அதுதான். ஒரு விருந்தோம்பல்னு வச்சுக்கேன், ஒருத்தவங்க ஒருத்தவங்க பேசிக்கிட்டு புரிதல் நிறைய இருந்துச்சு. இப்ப கிடையாது. நீங்க ஒரு ஃபங்க்ஷன் போங்களா, எல்லாம் மொபைலை வச்சு பாத்துட்டு இருக்காங்க. அதனாலயே அந்த நெருக்கம்ன்றது அந்த இடத்துல கம்மியாயிடுச்சு. நான் என்ன சொல்றேன்னா, பழைய தமிழர் பண்பாடு கொண்டு வரணும். இப்ப பஸ்லயே டிராவல் பண்ணுங்களேன், எல்லாரும் மொபைல் தான் வச்சிருப்பாங்க. நீங்க யாரு என்னன்னு கூட நம்ம தெரிஞ்சுக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இருக்கும். ரெண்டாவது, அண்டர் அயராத வீட்டுல வந்து நல்லா பழகணும். அந்த அதாவது குடு குடுக்கல் வாங்கல்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இருக்கணும். அப்படி இருக்கிறப்ப நிறைய பிரச்சனைகளை நம்ம வந்து அஹ் சமாளிக்க முடியும். இப்ப பக்கத்து வீட்டுல நம்ம நட்பு ரீதியா பழகணும்னா நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவங்க வந்து நிப்பாங்க, அவங்களுக்கு ஒரு பிரச்சனை நம்ம வந்து இருப்பாங்க. இப்ப அப்படி கிடையாது. இண்டிவிஜுவலா வாழ்றேன் வாழ்றேன்னு சொல்லிட்டு அவங்களே அவங்க இது பண்ணிக்கிறாங்க. அந்த நெருக்கம்ன்றது கம்மியாயிடுச்சு. அதாவது அதே மாதிரி இந்த பாஸ்போர்ட்னு ஒண்ணு வந்துச்சு, அது எவ்வளவு உடம்புக்கு கெடுதல், எல்லாத்துக்கும் அவேர்னஸ் இருக்கு. ஆனா அதையே தேடி போறாங்க. ஏன்னா என்ன கேட்டா அதெல்லாம் தேவையே இல்லை. உணவு பழக்கம், பண்டைய உணவு உணவு நிம்மதி ஆரோக்கியம் எல்லா விஷயத்தையும் தான் கொண்டு வந்திருக்கு. நம்ம பழைய பண்பாடையே ஃபாலோ பண்ணி போகலாம். டைம் ஒதுக்குங்க, டைம் இல்லாம இல்ல. ஒரு அரை மணி நேரம் போன் பண்ற போனை பார்த்துட்டு இருக்க நேரம் நம்ம கலாச்சாரம் என்ன, பண்பாடு என்ன எல்லாத்தையும் தெரிஞ்சுக்குங்க. அதன் வழியில நம்ம பின்பற்றுவோமே. அந்த வாழ்க்கை ஒரு இனிமையான வாழ்க்கை, நோய் நொடி இல்லாத வாழ்க்கை, ஆஹ் நட்பு ரீதியான நல்ல வாழ்க்கை. அந்த வாழ்க்கை நான் திருப்பி வந்து நடக்கணும், திருப்பி அந்த பழைய வாழ்க்கை வந்து நம்ம தமிழ்நாட்டுல வந்து ஆஹ் நடைமுறை வரணும்ன்றது என்னோட தனிப்பட்ட கருத்து. அப்படி வர்றப்ப எல்லாரும் ஹாப்பியா சந்தோஷமா இருக்கலாம், ஆரோக்கியமா இருக்கலாம். வாய்ப்புக்கு நன்றிமா.
கோமதி, ரொம்ப சிறப்பாக பேசுனீங்க. நம்ம பழைய காலத்தில் எப்படியெல்லாம் வாழ்ந்தோம், இந்த காலத்தில் நம்ம அதெல்லாம் பின்பற்றினா எப்படி வாழலாம் அப்படிங்கிறத ரொம்ப சிறப்பாக அழகாக சொன்னீங்க. நம்ம நடுவர் ஐயா என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம் உங்களுடைய பேச்சுக்கு. ஐயா சொல்லுங்க ஐயா.
மிகவும் மிகவும் சிறப்பு. நான் கூட அம்மா அப்படியே இந்த அன்னைக்கு வந்துட்டாங்கன்னு நினைச்சுக்கிட்டேன். ஏன்னா அவங்க எல்லாம் பழமையே பாராட்டிட்டே இருந்தாங்க. ஆனா அவங்க சொல்றது பாருங்க, அருமையான ஒரு விஷயம் சொல்றாங்க. பழமைகள் இதெல்லாம் இருக்குது, இது பின்பற்றி நம்ம எதிர்காலத்தை அமைக்கணுங்கிறாங்க. அப்ப சரியா போச்சு. அப்ப அந்த அன்னைக்கு போயிட்டாங்க. அதாவது அம்மா சொன்னாங்க பாருங்க, எவ்வளவு அருமையா பேசுறாங்க கோமதி அம்மா வந்து உணவு பழக்கங்கள் அது எவ்வளவு முக்கியம் சொல்லி சொன்னாங்க.
எவ்வளவு சிறப்பா சொல்றாங்க பாருங்க. அதே மாதிரி நாட்டுப்புற கலைகளை கற்றுக் கொடுக்க வேண்டும் குழந்தைகளுக்கு. அது சிலம்பம்னா என்ன, அந்த பழைய காலத்தினுடைய விளையாட்டினுடைய சிறப்பு என்ன, அதுல இருக்கு அதில் இருக்கக்கூடிய மனிதா மனித நேயம், அதில் இருக்கக்கூடிய வலிமை, மூளைக்கு வேலை, எல்லாத்தையும் நீங்க குழந்தை சொல்லிக் கொடுக்கணும். அது அம்மா அருமையா சொன்னாங்க. புடவை கட்டுறதுடைய சிறப்பு, இந்த காத்து நல்லா போறதுக்காகத்தான் புடவை கட்டினாங்க. இப்ப என்னமோ லெக்கின்ஸ் அதுன்னு போட்டு வந்து அம்மா கோமதி அம்மா போட்டு போட்டு வச்சுட்டாங்க எல்லாமே. சிறுதானியங்களுடைய மதிப்பை குறைத்துக் கொண்டே வருகின்றோம். எல்லா விதங்களிலுமே நம்ம தவறு செய்யறோம். அது ஆனா வந்து அந்த பழைய காலத்தில் நம்ம இன்னும் பழமை என்பதை ஒரு ஒரு வீர்வாதமாக நினைச்சிட்டு இருக்கிறோம். அந்த பழமையில் அத்தனை சிறப்பு அம்சங்கள் இருக்கின்றது. அதையெல்லாம் அவங்க பாராட்டி சொல்லி இதெல்லாம் கடைபிடித்தால் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் என்று ரொம்ப அருமையா சொன்னீங்கம்மா. ரொம்ப வாழ்த்துக்கள். வாங்க, மீண்டும் எங்கள் தளத்தில் வந்து நீங்க அடுத்த வாரம் பேசணும். வணக்கம்.
ரொம்ப நன்றி ஐயா.